கேப்ப மாவை வேக வச்சு
I got broads in Atlanta.
கருப்பட்டியை பாவு காய்ச்சி ஊத்தி
Cards in the scammers. Hitting the licks in the
தேங்காவை துருவி தூவி
wait and see, look like a panda.
கேப்ப களி கிண்ட போறோம்.
கிண்ட போறோம்.
செம்மையாக வந்துருச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
கேப்பக்களி செம்மையாக வந்துருக்குது. சாப்பிட போகிறோம். இனிப்பு அந்த கருப்பட்டியோட வாசையும் அப்படியே தூக்கலாக இருக்குது, செம்மையாக இருக்குது.
வத்தல் சின்ன வெங்காயம் போட்டோன்னே அந்த இனிப்புல ஒரு சின்ன காரம் அப்படி செம்மையா இருக்குது. நல்லா போச்சு. நீங்களும் வாங்க, சேர்ந்து சாப்பிடலாம்.
நீங்களும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். நம்ம நண்பர் விக்கி அடிக்கடி கேட்பாரு, கண்டிப்பாக வந்து அடுத்த டைம் கலந்துக்கிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம்.
விக்கி வந்துரு, சரியா? செம்மையா என்ஜாய் பண்ணலாம். தக்காளி வெங்காயத்தை
என்ன என்ன
அரைச்சி இப்படி சொல்லணும். நீச்சல் பழக்க போனா எங்க சித்தப்பா இப்படிதான் பண்ண சொன்னாரு,
இப்படி எங்க வர நீச்சல்ல இப்படி வருதுன்னு கொண்டு விடுவேன்.
அதான் உனக்கு நீச்சல் தெரியாதா? அதான் இப்படி இப்படி பழகி.
நீ தைரியம் விடாம சொல்லு.
சாவடிக்கலாம். சொல்ல வந்தாலும் சொல்ல விட மாட்டேன் கேட்டா இவன்.
நானும் செஞ்சேன். நான் பாட்டு கேமரா பார்த்துட்டு இருக்கேன்.
ரெடி ரெடி
சொல்லு. கிண்ட போறோம்.
கிண்ட போறோம்.
<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கா. போ போடா.